ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஸ்ரீரங்கநாத ஷடகோபயதீந்திரதிருஷ்டம் லக்ஷ்மீ நிருசிம்ம ஷடஜித் கருணைக்கபாத்திரம் ஸ்ரீரங்கவீரரகுராட் ஷடகோபஹிருத்யம் வேதாந்த தேசிகயதீந்திரம் அகம் பிரபத்யே. நம்ம அகோபில மடத்து சம்பிரதாயம் ஸ்ரீமத் ஆதீவன் ஷடகோப யதீந்திர தேசிகன் முதல் இன்றைக்கு நாற்பத்தி ஆறாம் பட்டம் அழகியசிங்கர் மூலமாக அலங்கரிக்கப்பட்டு வருகிறது. இந்த சன்னதியில், இந்த ஸ்ரீ சன்னதியில் நாற்பத்தி நாலாம் பட்டத்தை அலங்கரித்த ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகன் ஆச்சாரியனுடைய அவதாரம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சாம் வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஆவணி ஹஸ்த நட்சத்திரத்தில் பாகு, அதாவது செய்யாறு நதி கரையில் ஸ்ரீ ஸ்ரீ ரங்கநாதாச்சாரியாருக்கும் ஸ்ரீ ரங்கநாயகி அம்மாளுக்கும் ஜேஷ்ட குமாரரா அவதாரம் பண்ணியிருக்கார். இவருக்கு பூர்வாசிரமத்தில் ராஜகோ ராஜகோபாலாச்சாரியார் ஸ்ரீ உபய வேதாந்த வித்வான் முக்கூர் ராஜகோபாலாச்சாரியார் சுவாமி அப்படின்ற திருநாமம். இவருக்கு பட்டத்துக்கு வந்தப்புறம் இந்த ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகன் அப்படிங்கிற திருநாமம் வந்ததே ஒரு ஆச்சரியமான சம்பவம். என்னன்னா, இப்போ ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகனுடைய பரம்பரையில் வந்துட்டுருக்கிற இந்த சம்பிரதாயம் ஸ்ரீ வேதாந்த தேசிகனுக்கு ஆவணி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் ஸ்ரீ ராமானுஜ தயாபாத்திரம் அப்படிங்கிற தனியன் உருவானது. அதே ஆவணி அஸ்தத்தில் நம்ம முக்கூர் சுவாமி அவதாரம் பண்ணியிருந்ததுனால, முக்கூர் அழகியசிங்கர் அவதாரம் பண்ணியிருந்ததுனால அவர் இந்த ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகன் அப்படிங்கிற திருநாமம் இவருக்கு சன்னதியில் வந்தது. இந்த திருநாமம் இதுவரைக்கும் வேற எந்த ஆச்சாரியர்களுக்கும் இல்லாத திருநாமம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ ரங்கநாயகி ஸ்ரீ ரங்கநாதர் அப்படிங்கிற திவ்ய தம்பதிகளே இவருக்கு தாயாராகவும் தகப்பனாராகவும் இருந்ததும் அதுவுமே ஒரு அபூர்வமான விஷயம். அப்படி அவதாரம் பண்ணின பெரிய மகான் அந்த அழகிய சிங்கர். வர ஆவணி அஸ்தத்தில் அவருக்கு திருநட்சத்திரம் வரதுனால அவரை பற்றி கொஞ்சம் நம்ம அறிந்து கொள்ளலாம். இவர் பூர்வாசிரமத்திலேயே ரொம்ப தயாள குணமாக இருந்தவராம். தயாதேவியின் மறு உருவா அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு இவர் இருந்திருக்கார். சிறு வயசுலேயே இவருடைய தாயார் இவருக்கு கடையில் போய் ஏதான காய்கறிகள் வாங்கிட்டு வா, இல்லை ஏதோ ஒரு சாமான்கள் வாங்கிட்டு வர சொல்லி பண பணம் கொடுத்தாலும் தனக்கு எதிர்த்தாப்புல யாரான வந்து தனக்கு பசி அப்படின்னு சொன்னால் உடனே அந்த பணத்தை அவளுக்கு கொடுத்துருவாராம். அவள் எதிர்த்தாப்புல இருக்கிறவாளுடைய கஷ்டத்தை வருத்தத்தை பார்த்துட்டார்னா உடனே இவர் தயாள குணமாக மாறி இருப்பாராம். அந்த மாதிரி இவர் தயாள தயாதேவியாக தயாதேவியின் மறு உருவாக இருந்துட்டு இருந்திருக்கார். அது மட்டும் இல்லை, கும்பகோணத்தில் ஒரு சமயம் பூர்வாசிரமத்தில் இருந்த நிகழ்ச்சி திருக்குடந்தை ஆண்டவன் சாதிச்சிருக்கார். ரெண்டு பேருமா திருக்குடந்தை ஆண்டவனும் நம்ம முக்கூர் அழகியசிங்கரும் ஒரு உபநயனத்துக்கு போயிருந்த பொழுது அங்கே சம்பாவனையெல்லாம் கொடுத்துட்டு அவ கொடுத்துருக்கா. அதை வாங்கிட்டு இவ ரெண்டு பேரும் வந்துட்டுருக்கா. வந்துட்டு இருந்துக்கிற பொழுது ஒரு பண்டிதர் ரொம்ப லேட்டாக வந்துட்டார். வந்தவர் இவாளை பார்த்த உடனே சம்பாவனை எல்லாம் ஆயிடுத்தா அப்படின்னு கேட்டிருக்கார். அவர் கேட்குற அந்த விதம் ஆஹா ஏமாந்துட்டோமே அப்படின்னு தோணியிருக்கு நம்ம அழகியசிங்கருக்கு. உடனே சம்பாவனையெல்லாம் ஆயிடுத்து, உங்கள் சம்பாவனையை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு வந்த சம்பாவனையை அவர்கிட்ட கொடுத்துட்டாராம். அந் உடனே நம்ம ஆண்டவன் என்ன சொல்லி திருக்குடந்தை ஆண்டவன் என்ன நினைச்சு சொல்ற என்ன நினைச்சாராம், நான் கொடுக்கணும்னு நினைச்சேன், ஆனால் அதுக்கு முந்தி உடனே சமயோஜிதமாக டக்குன்னு அந்த கையில் இருந்த பணத்தை அவருக்கு கொடுத்தது கொடுத்தது இந்த மாதிரி சமயோஜிதமாக செயல்படுற ஒரு தோரணை எல்லாம் அழகியசிங்கருக்கு உண்டோ அப்படின்னு அவர் பாராட்டியாகுமா. இதே மாதிரி துவரிமான்ல நாற்பதாம் பட்டம் அழகியசிங்கர் அங்கே பரமபதிச்சுட்டார், மதுரைக்கு பக்கத்தில் துவரிமான்ல. அப்போ அந்த அடுத்த அழகியசிங்கரை நியமனம் பண்ணுறதுக்கோசரம் காரக்குறிச்சியில் போய் அழிசிங்கரை காரக்குறிச்சியில் போய் ஆசிரமத்துக்கு ஸ்வீகாரத்துக்கு இன்னொருத்தரை கூட்டின்னு வர சொல்லி சொல்லியிருக்கார். அந்த கா அவரும் காரக்குறிச்சி அழிசிங்கர் தான், நாற்பத்தி ஓராம் பட்டம் அழிசிங்கர். அவரை போய் கூட்டின்னு வந் வரத்துக்கு போனால் அவர் வந்து பட்டத்துக்கு நான் வரலை, நான் பட்டம் ஏற்றுக்கலை அப்படின்னு சொல்லிட்டாராம். ஆனால் ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீர்கள் காரணம் கேட்டதுக்கு, ராஜகோபாலன்னு ஒரு பையன் அந்த மடத்தில் இருக்கான், அந்த பையன் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பான், அவளுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவர் தான் நம்ம முக்கூர் அழிசிங்கர். உடனே அவர் அவர் சொன்னாராம், நான் வந்து தப்பு வராமல் இருக்கணுங்கிறதுக்கு தான் ஸ்ட்ரிக்டாக இருந்தேன், ஆனால் ஆச்சாரியன்கிட்டெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் நடந்துக்க மாட்டேன், ஆச்சாரியனுக்கு நான் அனுகூலமாக தான் இருப்பேன், உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு சொன்னாராம் முக்கூர் அழிசிங்கர். சொன்னதுக்கப்புறம் அவ அவர் ரொம்ப வினயத்தோடையும் ஆச்சாரிய பக்தியோடையும் சொன்னதுக்கப்புறம் உடனே அந்த நாற்பத்தி ஓராம் பட்டம் அழிசிங்கர் சரின்னு மனசு சந்தோஷமா உடனே பட்டத்துக்கு ஏற்றுட்டாராம். அப்போ அப் ஏற்றுனதுக்கப்புறம் நாற்பத்தி ஓராம் பட்டம் காரக்குறிச்சி அழிசிங்கரே முக்கூர் அழிசிங்கருக்கு சரண்ய சரணாகதி பண்ணி வச்சாராம். இது ஒரு சம்பவம். அடுத்து தேவனார் வளாக அழிசிங்கர் நைமிஷாரண்யத்தில் போயிருக்கிற பொழுது அவர் அங்கே திருநாட்டை அலங்கரிக்கும்படி ஆயிடுத்து. அலங்கரிக்கும்படி ஆன உடனே அப்போ முக்கூர் அழிசிங்கர் அப்போ தேவனார் வளாக அழிசிங்கரோட அங்கே எழுதியிருக்க எழுதியிருக்கார். அந்த சமயத்தில் தேவனார் வளாக அழிசிங்கர் அவர் பரம பதிச்சதும் இவரையே பட்டத்துக்கு நியமிச்சிருக்கா முக்கூர் அழிசிங்கரை. அப்போது முக்கூர் அழிசிங்கர் உடனே பட்டத்தை அலங்கரிச்சுண்டு நாற்பத்தி நாலாம் பட்டம் அழிசிங்கரை நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருந்தார். அப்போது என்னன்னா அவர் தேவனார் அழிசிங்கருடைய திருவுள்ளத்தை அனுசரித்து உடனே தயங்காம துரியாசிரமத்தை இவர் ஸ்வீ ஸ்வீகரிச்சுருக்கார். அதுவும் இவருக்கு ரொம்பவும் துரிய ஆசிரமம்னா டக்குன்னு உடனேயே அவர் அந்த பட்டத்தை ஏற்றுன்ருக்கார். பட்டத்துக்கு ஏத்துன்றதுக்கு அப்புறம் அவர் முக்கூரில் முகாமிட்டிருக்கார். அப்போ முக்கூரில் முகாமிட்டிருக்கிற பொழுது அப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா, வடதேசத்திலிருந்து ஒரு பைராகி, அவருக்கு ஏதோ அபூர்வ சக்தியெல்லாம் அவருக்கு வருமா, அந்த மாதிரி அவர் அந்த அபூர்வ சக்தியை வச்சுக்கொண்டு நிறைய வித்வான்கள் எல்லாரையும் மடக்கி அவளை அவமானப்படுத்தி இதை மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்கார்.
அந்த மாதிரி இருக்கிற பொழுது ஒரு சமயம் முக்கூருக்கு அவர் வந்தார். வந்த பொழுது அங்கே இருக்கிறவா கிட்ட இங்கே என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிருக்கார். கேட்ட பொழுது அகோபில மடத்தில் மகான் எழுந்தருளி இருக்கார் அழகியசிங்கர் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அந்த அழகியசிங்கரை பார்க்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கார். வந்து அழகியசிங்கரை அழகியசிங்கர் சொல்லியிருக்கார், இப்போ நம்ம மடத்து பிரசா பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு மூணு மணிக்கா வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டார். சரின்னு மூணு மணிக்கா அவர் வந்தார். அந்த வந்தவர் ஏதோ ஒரு காயினை கையில் வச்சுக்கொண்டு ஏதோ ம மந்திர சக்தியை சொல்லி பண்ணினதும் அந்த காயின் அதுலேருந்து மறைஞ்சு போயிடுத்து. மறைஞ்சு போன உடனே இவருக்கு ஒரே சந்தோஷம், ம் நம்மளுடைய மந்திரம் பளிச்சுடுத்து அப்படின்னு. உடனே என்ன பண்ணியிருக்கார், இந்த காயின் எங்கே இருக்குது கண்டுபிடிச்சுண்டு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அந்த மடத்தில் இருக்கிறவா எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துருக்கா, எங்கேயுமே அந்த காயின் கிடைக்கவே இல்லை. உடனே அழிசிங்க சாதிச்சாச்சு, எங்கேயுமே கிடைக்கல, நீயே அதை தேடி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். சொன்னால் அந்த மந்திரவாதி அந்த பைராகி எவ்வளவோ மந்திரத்தை சொல்லிட்டு கையை திறந்து பார்க்குறார், காயின் வரவே இல்லை. ரெண்டு தரம் மூணு தரம் பண்ணிட்டார், காயின் வரவே இல்லை. உடனே அழிசிங்க சாதிச்சாச்சு, எங்கே காயினை காணுமே அப்படின்னு. உடனே அழகியசிங்கர் தன் மடியிலிருந்து அந்த காயினை எடுத்து கொடுத்தாராம். எடுத்து கொடுத்த உடனே, நீ முதல்ல மந்திரம் போடும் போதே அது என் மடிக்கு வந்தாச்சு, என்ன நீ வந்து இந்த மாதிரி தேவதாந்திர இதெல்லாம் வச்சுட்டு இந்த மடத்துக்குள்ளே வரக்கூடாது, மடத்துக்குள்ளே லக்ஷ்மி நரசிம்மனோடது தான் பலிக்கும், மா தேவதாந்திரமெல்லாம் பலிக்காது. இனிமே இந்த மாதிரி சித்து வேலை தேவதாந்திரத்தெல்லாம் விட்டுட்டு ஒழுங்கா நாராயணன்கிட்ட சரணடைஞ்சு சௌக்கியமாக இரு அப்படின்னு சொல்லி சாதிச்சாச்சு அழகியசிங்கரும். அதிலிருந்து அந் பகவத் சிந்தனையில் இருன்னு சொல்லிட்டார். உடனே அந்த பெரியவரும் இனிமே நான் இது வரைக்கும் தப்பு பண்ணிட்டேன், இனிமே நான் தப்பு பண்ணலைன்னுட்டு உடனே அழகியசிங்கரை சேவித்து அதிலிருந்து அழகியசிங்கரை சாதித்தபடி பகவத் விஷயத்தில் இறங்கிட்டாராம். அதே மாதிரி அழகியசிங்கருக்கு தன்னோட அறுபத்தி மூணாம் திருநட்சத்திரத்தில் பட்டம் ஏற்றுன்றிருக்கார். அப்போ அவருக்கு வந்து கொஞ்சம் திருமேனி பாங்கு இல்லாமல் இருந்திருக்கு. ஆனாலும் பட்டத்தை ஏற்றுண்டு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மனுடைய சக்தி லக்ஷ்மி நரசிம்மனே அழகியசிங்கருக்குள்ள அனுப்பிரவேசம் பண்ணினதுனால தொண்ணூற்றி ஏழு திருநட்சத்திரம் வரைக்கும் ஸ்ரீ நரசிம்மனோட ஆராதனத்தை குறைவின்றி பண்ணி நன்னா அகோபில மடத்தை நன்னா நடத்தின்னு வந்திருக்கார். அப்புறம் பட்டத்துக்கு ஏத்துன்ற பொழுது சரீர நோவு சாத்தின்னு இருந்தாலும் பட்டத்துக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் லக்ஷ்மி நரசிம்மனுடைய அனுகிரகத்தில் தொண்ணூற்றி ஏழு திருநக்ஷத்திரம் அகோபில மடத்தை நன்னா நடத்திருக்கார். இவர் நைமிஷாரண்யத்திலிருந்து சேது பரியந்தம் சஞ்சாரம் பண்ணியிருக்கார் இந்த அழகியசிங்கர். திருக்குடந்தை ஆண்டவன் கிட்ட அவ்வளவு பிரீத்தி, ஆண்டவன் கிட்ட அவ்வளோ ஒரு அத்தியந்தமாக இருந்திருக்கார். தி சாதுர்மாசிய சங்கல்பம்னு பார்த்தா திருக்குடந்தை ஆண்டவனை விட இவர் மூத்தவர் இருந்தாலும் இவர் ஆண்டவன் பத்ரி வரைக்கும் நடந்தே திருவடி நடந்தே போன திருவடி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவன் திருவடியை இவர் ஸ்பர்சம் பண்ணி மகிழ்ந்திருக்கார். இந்த அழகியசிங்கர் அருளி செய்த கிரந்தங்கள் பஞ்சாமிரத ஸ்தோத்திரம், பிரம்மசூத்திர விவரணம், திருப்பாவை சுபோதினி, ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம மங்களம், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்பம், துவாதச ஸ்தோத்திரம், கரண சமர்ப்பணாது சந்தானம், தயாசாகர சதகம் இவ்வளவு அருளி செயல்கள் சாதிச்சிருக்கார். இவர் பட்டம் வகிச்சது முப்பத்தி ஐந்து வருடம் இந்த அகோபில மடத்துல. இவர் முக்கியமா அகோபில மடத்துக்கு அகோபிலத்துல ராஜகோபுரம் நிர்மாணம் பண்ணியிருக்கார். திருவள்ளூர்ல ஹிருத்தாபநாசினி இன்னும் வற்றாத புஷ்கரணிய இது பண் பண்ணியிருக்கார். காஞ்சிபுரத்துல நம்மாழ்வார் சன்னதி, புள்ளம்பூதங்குடி மடம், மும்பையில் லக்ஷ்மி நாராயணன் சந்நிதி, கல்யாண மண்டபம் எல்லாமே இவர் நிர்மாணம் பண்ணியிருக்கார். இவர் செஞ்ச பகவத் கைங்கரியங்கள் எல்லாமே எல்லாத்த காட்டிலும் சிகரம் வச்சாப்புல ஒன்று பண்ணியிருக்கார். என்னன்னா அரங்கனுக்கு ராஜகோபுரம் கட்டியிருக்கார். அரங்கனுக்கு ராஜகோபுரம் கட்டுற பொழுதும் கட்டுறதுக்கு முந்தி ரங்கநாதன் வந்து முக்கூர் அழகியசிங்கர் கிட்ட கனவுல வந்து சொல்லுவாராம், எனக்கு நீ ராஜகோபுரம் கட்டு அப்படின்னு. நான் கிழவன், நான் எப்படி கட்ட முடியும் அப்படின்னு அழகியசிங்கர் சாதிப்பாராம். அப்போ ஏன் அகோபிலத்துல ராஜகோபுரம் கட்ட முடிஞ்சுது, இங்க கட்ட முடியாதா அப்படின்னு கேட்டிருக்கார். ரங்கன் கேட்டு கேட்கவும், அப்போ சின்ன வயசு, இப்போ இந்த கிழவனுக்கே முடியலையே, எப்படி முடியும் அப்படின்னு கேட்குறாராம். அப்போ அழகியசிங்கர் விளையாட்டா சொன்னாராம், அந்த கிழவன் பிராச்சீனமான பெருமாளான ரங்கன், அந்த கிழவன் என்னை தூங்க விடாம இப்படி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாராம் அழகியசிங்கர். அந்த மாதிரி ரங்கன் ஸ்ரீ நம்ம முக்கூர் அழகியசிங்கர் கிட்ட நம்ம முக்கூர் அழகியசிங்கர்கிட்ட கனவுல வந்து இப்படியெல்லாம் விளையாடி அதுக்கப்புறம் ராஜகோபுரம் இவ்வளவு பெரிய பணியை முடிச்சிருக்கார். அப்படி பண்ணும்போது கூட தன்னுடைய வயசையும் திருநட்சத்திரத்தையும் பார்க்காம தினமும் போய் அந்த பணிகளை நல்லபடியாக நடக்கிறதா என்ன அப்படின்னு டெய்லி போய் பார்த்தாகுமா அழகியசிங்கர். அதை ஆரம்பித்து வெற்றிகரமாக முடிச்சிருக்கார். இந்த மா பெரிய காரியத்தை முடிக்கிறதுக்குள்ள அவ்வளவு கஷ்டங்கள் நம் அழகியசிங்கருக்கு. ஆனாலும் அதை பொருட்படுத்தாம நிறைய மகனீயர்கள் இதை முடிக்கிறதுக்கு பெரும் உதவி பண்ணி மடத்திலிருந்தும் பெரும் பொருள்களை கொடுக்கும்படி இருந்திருக்கு. எல்லாத்தையும் அழகியசிங்கர் பண்ணியிருக்கார். அது அந்த கட்டி முடிச்சு ராஜகோபுரம் கட்டி முடிச்சு ஸ்ரீரங்கத்தில் சம்பிரோக்ஷணத்துக்கு முந்தின நாள், அது மட்டும் இல்லை நிறைய சம்பிரோக்ஷணத்துக்கு முந்தின நாள் வந்து முந்தின நாளோ இல்லை கொஞ்ச நாளைக்கு முந்தியோ அப்போ சிஎம்மாக இருந்த எம்ஜிஆர் எம்ஜிஆர் சொன்னாராம், தனக்கு முடியலை, அன்னைக்கு நிறைய வேலை இருக்கு சம்பிரோக்ஷணத்தன்னைக்கு, அதனால டேட்டை மாற்றி வச்சா தேவலான்னு கேட்டிருக்கார். அப்போது அழகியசிங்கர் சாதிச்சா தான், யார் வந்தாலும் வராட்டாலும் இந்த சம்பிரோக்ஷணம் கட்டாயமாக நடக்கும் அப்படின்னுட்டு ச அழகியசிங்கர் சாதிச்சுட்டார். அதே மாதிரி சாதிச்சபடி சம்பிரோக்ஷணம் அழகியசிங்கர் அழகியசிங்கர் சொன்ன டேட்லேயே நடந்தது. அன்னைக்கு எம்ஜிஆரும் தன்னுடைய தம் தம்பதியாக வந்தாராம். வந்ததும் அவர் அப்போது அந்த இது முடிகிற பொழுது அவரை அழகியசிங்கர் பாராட்டினாராம். எப்படின்னா, இவர் எம்ஜிஆர் இல்லை எம்ஜிஆர் அப்படின்னு பாராட்டினாராம். அப்போது ரொம்பவும் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருந்திருக்கு. அப்படி நம்ம அழகியசிங்கர் இவ்வளவு தூரம் சாதிச்சிருக்கார். இன்னும் நிறைய இருக்கு. அடுத்ததுல இதை நம்ம மேலும் பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.